அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கடந்த சில நாட்களாகவே நம்முடைய இயக்கத்திற்குள்ளாக சச்சரவுகளுக்கு துளியும் குறையில்லாம தினம்தோறும் ஒவ்வொரு புது புது பிரச்சனைகள் என்பது வெளிவந்துட்டு இருக்குது. அந்த வகையில் கடந்த 2-3 நாட்களா மிகப்பெரிய பிரளயத்தை விரட்டி போட்ட ஒரு விடயம்தான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய இல்லத்துல அந்த ஒட்டு கேட்கும் கருவியை யார் வைத்தது, யார் பொருத்தியது, யாராக இருக்கும் என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் எல்லோர் மத்தியிலும் எழக்கூடிய அந்த தருணத்துல தான் சவுக்கு மீடியான்ற ஒரு சேனல்ல ஒரு வீடியோ வருது. சவுக்கு சங்கர் போடுறாப்புல என்னன்னா, இதை வச்சது பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான், அவரு தான் வந்து ஒரு பையன்கிட்ட சொல்லி வைக்க சொன்னாரு, அவங்க தான் ஒட்டு கேட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை எந்த அளவுக்கு திணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திணிச்சிட்டு இருந்தானுங்க. அதாவது அங்கே வந்து அந்த கருவி இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து லண்டன்ல வாங்கப்பட்டது, லைக்கா எனக்கூடிய சிம் பெயர். லைக்கானா லைக்கா நிறுவனம் கிடையாது. எப்படி இங்கே நமக்கு வந்து Airtel, Jio, Vodafone etcetera etcetera இருக்குதோ அதுபோல் யூகே யுனைடெட் கிங்டத்தில் லைக்கான்ற சிம் வந்து மோஸ்ட் பாப்புலர் சிம்மு. அந்த சிம்மை அங்கே பயன்படுத்தக்குள்ள நார்மலாக இருக்கும். இப்போ 4G 5G மாதிரி. அதை வேறு நாட்டுக்கு கொண்டு வரோம், இந்தியாவுக்கு வரோம்னா ரோமிங்கில் மாற்றணும். அந்த ரோமிக்கான காஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த காஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 ரூபாய். அந்த காஸ்ட்டை மாற்றி அவங்க அந்த சிம்மை அந்த கருவியில் போட்டு ஐயா வீட்டில் வச்சு கிட்டத்தட்ட 2 மாத காலமாகவே ஒட்டு கேட்டு இருந்திருக்கிறாங்க என்பது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. அதுக்கு 10 நாளைக்கு ஒரு முறை சார்ஜ் போடணும். அதை யார் போட்டா, எப்படி வந்தது, யார் வச்சா, ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வாங்கப்பட்டதா சொல்லப்படுது. அது வரைக்கும் அப்போல்லாம் இந்த பிரச்சனையே கிடையாது கட்சியில். ஏப்ரல் மாதமே வாங்கிட்டாங்களா அந்த கருவியை, இப்போ இந்த ஒரு மாசமான கட்சியில் பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலை தான் சவுக்கு உட்காந்துட்டு என்ன பண்ணுறான், அன்புமணி தான் வச்சாரு, அவர் தான் வைக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்கிறான். எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி, என்ன இப்படிலாம் இருக்குமா, என்ன இதெல்லாம் அபாண்டமாக ஒரு பழியா இருக்குது, அப்படி பண்ணி என்ன அவசியம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழலை தான் நேற்று தினம் ஒரு பத்திரிகையாளர் ஐயா கிட்ட கேட்டார் ஓப்பனா, ஐயா அந்த மாதிரி அன்புமணி அவர்கள் தான் அவங்க வீட்டில் வச்சாங்கன்னு சொல்றாங்களே, நீங்க சொன்னதா வந்து சவுக்கு பேசுறாரு அப்படின்னதுக்கு நான் சொன்னேனா, ஆதாரம் இருக்கா உங்கள்கிட்ட? நான் அன்புமணி வச்சாருன்னு குற்றஞ்சாட்டவே கிடையாது, இருந்திருக்குது, அதோடைய நிபுணர்கள் வந்திருக்கிறாங்க, என்னுடைய சோஃபாவில் இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆய்வு பண்ணதில் இங்கே வாங்கினது, இவ்வளோக்கு வாங்கினது, இந்த எடிஷனாக இருக்கும், இவ்வளோ ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த சிம் கார்டுன்ற தகவல் கொடுத்துருக்குறாங்க, யார் வச்சாங்கன்றது எங்களுக்கு தெரியல, நான் அன்புமணி அவர்களை குற்றம் சாட்டவே கிடையாதுன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தருணத்தில் சவுக்கு சங்கர் ஏன் இப்படி பேசணுன்ற ஒரு கேள்வி எழுது.
அன்னைக்கு அப்படி தான் என்ன பண்ணார்னா, திண்டிவனத்துக்கு அன்புமணி ராமதாஸ் போகிறாங்க ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு. கல்யாண நிகழ்ச்சிக்கு போயிட்டு தோட்டத்துக்கு போயிட்டு வராங்க. தோட்டத்துக்கு போயிட்டு வரக்குள்ள என்ன சொல்கிறான், அந்த டிவைஸ் அங்கே இருக்குதா இல்லையான்னு செக் பண்ண போனார் அன்புமணின்ட்டு. இதுவே அன்புமணி ராமதாஸ் அங்கே போகலன்னு வைங்களேன், அவர் திண்டிவனம் வராரு, தன்னுடைய தாயை வந்து அப்பா வந்து பார்த்துட்டு போக முடியாதான்னு கேள்வி கேட்பானோ. ஐயா கொடுத்து கேள்வி கேட்குறாங்க ஐயா கிட்ட, ஐயா இந்த மாதிரி அன்புமணி வந்துட்டு போயிருக்காருன்னா அவர் வீட்டுக்கு அவர் வராரு, இதெல்லாம் ஒரு கேள்வியான்னு சொல்கிறாங்க. அதே போல தான் ஒரு கேள்வி இன்னொரு பத்திரிகையாளர் வைக்கிறாரு, அன்புமணி அவர்களுக்கு உங்களை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா, அம்மாவுக்கு வந்து உங்களை பிடிக்குமா யாரை பிடிக்குமா கேள்வி, ரெண்டு பேருக்குமே பிடிக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக தான் ஐயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சில சில விஷயங்கள்ல சில சில வார்த்தைகள் வந்து முன்னாடி இருந்தது உண்மைதான். ஆனால் இப்போ ஐயாவுடைய பேச்சுகள் எல்லாமே மனமாற்றம் ஏற்பட்டுட்டு இருக்குது, அதற்கேற்றபடி செயல்பாடுகளும் போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த தருணத்தில் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் ஏன் இந்த மாதிரி விஷமத்தை கக்கறீங்கன்றது புரியல. நாங்கள் தினம்தோறும் கஷ்டத்தில் இருக்கிறோம். ஒரு உற்சாகத்தோட வீடியோ போடுவோம், டெய்லியும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அந்த அறிவிப்பு இந்த அறிவிப்புன்னு வீடியோ போடுவோம். எங்களால் போட முடியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஐயோ இந்த வார்த்தையை பேசிட்டா இவங்கள ஆதரவாளர்னு சொல்லிடுவாங்களோ, அந்த வார்த்தையை பேசிட்டா அவங்க ஆதரவாளர்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஏக்கமும் கஷ்டமும் எங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ சவுக்கு சங்கர் போல் நாங்கள் வந்து குளிரூட்டப்பட்ட அறையில் உட்காந்துக்கிட்டு இது டொனேஷன் வாங்கிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு ஸ்பான்சர்ஷிப் வாங்கிட்டு இந்த யூடியூபர்ஸ் யாரும் பேச கிடையாது. காலங்காலமாக கஷ்டப்பட்டு 4 வருஷம் 5 வருஷம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் ஒவ்வொரு பகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை அலசி ஆராய்ந்து இந்த கருவாடு காஞ்சி போய் வரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்திருக்கிறோம். 10 நாடாளுமன்ற தொகுதிக்கெல்லாம் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு அப்படி இருந்த இயக்கம் இன்னைக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களே வருத்தத்தில் உட்காந்தா போகிற வரவனா எங்களை வந்து இந்த பல்லு பிடிச்சி பார்க்குறேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்த்துட்டு போகிறோம். ஐயா ஒத்துக்கிட்டாங்க. என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னா, இப்படி நீங்களே ஒரு குற்றத்தை சொல்கிறீங்களே, நான் எப்போ சொன்னேன் அப்படின்றத அவரே ஏற்றுக்கிறார். நான் ஒரு இடத்துல கூட அன்புமணியை குற்றம் சாட்டவே கிடையாது, நான் அப்படி ஒரு வார்த்தையே சொல்ல கிடையாதுன்னு சொல்கிறாங்க ஐயா. இப்போ என்ன பண்ண போகிறான் சவுக்கு? ஐயா வந்து இந்த மாதிரி பேசலை, ஐயா வந்து இந்த சொல்லவே கிடையாது அப்படின்னு மறுப்பு தெரிவித்து வீடியோ போடுவானா? ஐயா அன்புமணி மீது குற்றம் சாட்டவே இல்லைன்னு சொல்லிட்டு போடுவானா? போட மாட்டான். நாம் இந்த தருணத்தில் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வேறு எதுவுமே கிடையாது. நாம் அமைதியாக இருப்போம், நல்லது நடக்குன்னு நினைப்போம், நிச்சயமாக நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.